கும்பராசி கும்ப லக்னம், காலபுருஷனுக்கு பதினொன்றாவது வீடு. சனீஸ்வர பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சனீஸ்வர பகவான் முழு இதாக வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கும்பராசி கும்ப லக்னம். நாங்கள் என்னங்க மற்றவங்க மாதிரி சோம்பேறிங்களா, நாங்கள் தான் ரொம்ப கெத்தான நபர்களாச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் என்றைக்குமே வாழ்க்கையில சந்தோஷத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது நூறுரூவா இருந்தாலும் அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ தெரியும், ஆயிரம் ரூபா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷத்துல வாழ தெரிஞ்ச கும்பராசி மற்றும் கும்பலக்னம். ஏனோ இன்னைக்கு எங்களுக்கு நேரம் கெட்டு போச்சுங்க, போற வாரம்லாம் எங்களுக்கு புத்திமதி சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எங்கேயோ எவ்வளோ உயரத்துக்கு போக வேண்டியதை இன்னைக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏன் இந்த மாதிரி எங்களுக்கு நடந்தது? எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த பிரச்சனைகளுமே இல்லை, இருந்தாலுமே ஏதோ ஒரு மனக்குறையோட வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பாருங்க, ராகு அடுத்தது ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை வர்றதுக்கு தயாரா இருக்குன்னு சொல்ற மாதிரி ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியை நோக்கி பயணிக்க போறாரு. இன்னைக்கு ஆல்ரெடி இப்பதான் சனீஸ்வர பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போயிருக்காரு. அப்பாடா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே அடுத்த ஒரு பிரச்சனை வந்துருது. டெய்லி ஒரு பிரச்சனைனா எப்பா சாமி தாங்கவே முடியாது, நாங்கன்னா வாழ்றத வேண்டாமா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, மகரம் கும்பம் ரெண்டுமே சனீஸ்வர பகவானுடைய வீடு தான். ஆனா கும்பத்துலதான் அவர் மூல திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இங்க எந்த கிரகமும் ஆட்சி உச்சம் நீசம் இல்லை. ஆனா மகரத்துல கூட மூணு கிரகம் சம்பந்தப்பட்டு ஆட்சி உச்சம் நீசமாகிறார். கும்பத்தை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவானுடைய செல்ல பிள்ளைகள், ரொம்பவே புத்திசாலித்தனத்திலையும் சரி உழைப்புலையும் சரி இவங்க அளவுக்கு யாருமே இருக்க முடியாது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய கும்பராசி மற்றும் கும்ப லக்னம் அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்லலாம். இந்த ராசியில ஒருத்தவங்க பிறந்துட்டா எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளையும் கீழே இருந்தாலுமே மேல அப்படியே நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருபது வயசுல ஒரு ஒரு வருஷ வருஷங்களுக்குமே ஒரு ஒரு சமமான ஒரு குரோத் அப்படிங்கிறது கண்டிப்பா இந்த லக்னத்தை பொறுத்தவரையும் நிச்சயமாக இருக்கு. ராசிநாதனை பொறுத்தவரையும் லக்னத்தை பொறுத்தவரையும் பலன் மாறுபடுவ தருத்து. ஆனா இந்த லக்னம் மட்டும் இந்த ராசியில பிறக்கும் போது நிச்சயமா நம்மளுடைய சிந்தனைகள் எண்ணெய்கள் என்னைக்குமே மாறாதுங்க. அப்ப இங்க சந்திரன் நிற்கும் போது என்ன, நம்ம காலபுருஷனுக்கே பதினொன்னாவது வீடு, நமக்கு என்ன லாபம் நமக்கு என்ன அப்படிங்கிறதுல எப்பவுமே தெளிவா இருப்பீங்க. ஆனா ஏன் இன்னைக்கு வந்து இதெல்லாம் யோசிக்காம போயிட்டேன்னா எவனோ பிரச்சனைக்கு நான் போய் சிக்கிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது, நான் எப்படி இருந்தேன் இன்னைக்கு ஏன்டா உங்க முன்னாடி எல்லாம் இந்த கேள்விகள்லாம் கேட்டுட்டு நான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு போயிருக்கு. நான் யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல, இருந்தாலுமே என்னை தேடி பிரச்சனை வருது. நான் ரொம்ப திமிரா கெத்தா நடந்துட்டாலும் யார்கிட்டையும் பேசினாலும் இவனுக்கு பாரு எப்படி திமிரு அப்படின்னு பேசுறாங்க. எல்லார்கிட்டையும் சகஜமா பேசினாலும் இவன் முடிஞ்சு போயிட்டான் போல, அதனாலதான் இந்த மாதிரி சகஜமா பேசுறான் பாருங்க வெளியே அப்படின்னு சொல்றாங்க. நான் ப நூறு பேர் கூட உட்கார்ந்தாலுமே தன்னோடைய விஷயத்துல தெளிவா இருப்பேன், யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி. வேலை என்னங்க வேலை, வேலைக்கு மீறி வாழ்க்கையில என்ன அப்படின்னு ஒரு ஒருத்தர் வந்து வேலையை ரொம்ப அதிகபட்சமாக சொல்றாரு. அது எவ்வளோ வேலையா இருக்கட்டுங்க, அது ஐயாயிரம் ரூபா சம்பளமா இருக்கட்டும், பத்தாயிரம் ரூபா சம்பளமா இருக்கட்டும், லட்ச ரூபா சம்பளமா இருக்கட்டும், என்னோட வேலையை நான் விரும்புறேன் அப்படின்னா இந்த ராசி மற்றும் இந்த லக்னம் இருக்கிறத பார்க்க முடியும். இதனால தொடர்ந்து பிரச்சனைங்கங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது என்னால கைப்பற்ற முடியுமா முடியாதா, அதை வந்து போராட முடியுமா முடியாதா, நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து பாதிப்படைஞ்சிட்டே இருக்கு. திருமண வாழ்க்கையில தக்க வச்சுக்க முடியாம மனசு ஒரு பக்கம் அழைப்பது, எங்க அம்மா ஒரு பக்கம் இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்த வந்து நான் இவங்கதான் வேணும் அப்படின்னு வாழ்க்கையில முடிவு எடுத்து தீர்மானமா இருந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு என்னைய அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய காம்பினேஷன் நடந்திருக்கு. இன்னைக்கும் பாருங்க, வீட்டுக்குள்ளார ரெண்டு புலி இருக்கிற மாதிரி ரெண்டு சிங்கம் இருக்கிற மாதிரி அடுத்து ராகு வரப்போறாரு. மனசு கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கு. எப்பவுமே சந்திரன் பாதிப்பு, மொத்த எந்த கிரகங்கள் பாதிப்படைஞ்சாலுமே நம்ம அது பெருசா வந்து கவனிக்க வேண்டியதில்லை, அந்த விஷயத்த சரி பண்ணிட்டு போயிடலாம். சந்திரன் பாதிப்படைஞ்சா சர்வ நாடியும் பாதிப்படையும். ஆல்ரெடி இன்னைக்கு தான் வந்து சனீஸ்வர பகவான் போயிருக்காரு. போன சூழ்நிலையில இன்னைக்கு ராகு பகவான் ராசி நோக்கி பயணிக்கிறதுனால எவ்வளவு அளவுக்கு பயத்தோட இருக்கீங்க அப்படிங்கிறது நிச்சயமா எனக்கு தெரியுது. இந்த சூழ்நிலையில குரு பகவானுடைய பெயர்ச்சி, குருக்கு சனி கேந்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தை பொறுத்தவரையும் குரு பகவான் தவிர வேற யாருமே பொருளாதாரத்துக்கான காரக கிரகமா வராதுங்க. இந்த குரு இன்னைக்கு வந்து உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா ஆஹ் எப்பவுமே சாப்பாட்டுக்கு அப்படிங்கும்போது ஒரு வலிக்கு ஒரு பிரச்சனைகள் வரவே வராது அப்படிங்கிற தைரியமா சொல்லலாம். ஏன்னா கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்துக்கு ரெண்டு பெரிய பொறுப்பெடுத்துக்கிறார் குரு. அப்ப அந்த குருவோடைய நகர்வை நம்ம ரொம்ப கவனிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமா கவனிக்கணும். இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போறாரு. ராசிநாதனான சனீஸ்வர பகவான் ராசிக்கு ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா கேந்திரம், குருக்கு சனி கேந்திர பலன்கள். நீ எதாவது இருந்தாலும் இருக்கட்டும், எப்ப எப்பவுமே ஒரு கிரகம் தன்னுடைய வீடு கொடுத்த கிரகமோ இல்ல கேந்திரத்துல பலம் பெறும்போது இன்னொரு கிரகத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீ இப்படி அடி நான் பாத்துக்கிறேன், இல்ல இப்படி நல்லது பண்ணு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி, தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு அப்படின்னு சொல்றோம்ல, அது எல்லாமே இந்த மாதிரி கேந்திரத்துல பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கிறதுனாலதான். இந்த சனீஸ்வர பகவானுடைய கேந்திர பலம் குருக்கு எப்படி இருக்க போகுது? குரு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு போக போறாரு. இதனுடைய பலன்கள் நல்லதா கெட்டதா, நல்லது நிறைய இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், கும்பராசி மற்றும் கும்ப லக்னத்தை பொறுத்தவரையும் ராசியில ராகு வந்தாலுமே குருக்கு சனி கேந்திரத்துக்கு உண்டான பலன்கள் நிச்சயமா ஒரு பொருளாதார உயரத்தை உங்களை எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நிச்சயமா கொண்டு போகும். அந்த குரு பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் பாதம் வணங்கி நல்ல ஒரு நாலு பலன்கள் இதெல்லாமே நிச்சயமாக வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே ஞாபகம் வச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க போகுது இந்த குருவோடைய கேந்திர பலன்கள்னால. முதல் தர யோகம் அஞ்சாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான். அஞ்சு எட்டு பிறந்த காலத்தை தொடர்பு இருக்கவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பேர் வந்து பாத்தீங்கன்னா டிலே. எந்த ஒரு விஷயமே இல்லைங்க. ஹாஸ்பிட்டல் போறேன், அங்கேயும் செக் பண்றேன், எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
இங்கேயும் வரோம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றோம், எல்லாம் ஓகேன்னு சொல்றாங்க, எனக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் சாம போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை அப்படின்னு தினமும் வேண்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்த நேரத்துல குழந்தை பேருக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தனால வேணும் வேணும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இது இல்லையே அப்படின்னு வெளியே போறதுக்கே கஷ்டப்படுறீங்களா? ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்கும் சரி, ஒரு வெளியே போறதுக்கும் எப்ப குழந்தைங்க மாசமா இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இதனால நிறைய சங்கடங்களும் கவலைகளும் இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை பேர் எங்களுக்கு கிடைக்குமா, இந்த குழந்தை பேருக்குண்டான முயற்சிகளை நாங்க பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே நிச்சயமாக குழந்தை செல்வத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதே போல guru பகவான் அஞ்சாம் இடத்துல சம்மந்தப்படும் போது பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்துக்கள்ங்க ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்துருச்சுன்னா நான் செட்டில் ஆயிடுவேன் வாழ்க்கையில, இந்த இந்த பிரச்சனை ரொம்பவே ரொம்ப காலமாகவே இருக்குது, நானும் நிறைய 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 போராடி போராடி நான் ஓஞ்சு போயிட்டேன், இனி இது மாதிரி எல்லாமே வந்து பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. அதே போல பொருளாதாரம் சேமிப்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கும்பத்தை பொறுத்தவரை என்னைக்குமே இருக்காது. இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே மேம்போக்கா செலவு பண்ணக்கூடிய நபர்கள், காசு இருக்குது இல்லை நம்ம கிட்ட வேணும் வேண்டாம் நாளைக்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இது இன்னைக்கும் பாருங்க, ரெண்டு மூணு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு யாருக்காவது உதவி பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உதவி குணத்தினாலேயே இன்னைக்கு பொருளாதார ரீதியில கடுமையாக பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய கும்பராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை படிப்படியாக இறக்கி விடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறையிறதுக்கு உண்டான காலமாக இருக்கும். நீங்க நினைச்சபடி சேமிப்புகள் அனைத்துமே சொத்தாக மாறக்கூடிய காலமாக கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால யாராவது ஒருத்தர் ஏதாவது சொல்லி வம்பு எடுத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த விஷயத்துல அந்த வலையில போய் நம்ம விழுந்துடவே கூடாது. அப்படி விழுந்தா நமக்கு அந்த அந்த விஷயங்கள் மட்டுமே தான் நடக்குமே தவிர்த்து பொருளாதாரத்துல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாரு. அதனால யார்கிட்ட பேசணும் ரொம்ப கவனமாக பேசுறது உங்களுடைய ராசிக்கு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக நல்லது. பயம்னா என்னன்னு தெரியாத ராசி இன்னைக்கு பயப்பட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலைகள். சந்திரனை நோக்கி ராகு வரும்போது நம்ம வீட்டுக்குள்ளாரே ரெண்டு புலி ரெண்டு சிங்கம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு இனம் புரியாத பயங்கள் ஏற்படும். இதனால நம்ம பயப்படலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பயப்படாது. ஆல்ரெடி நீங்க சனீஸ்வர பகவானவே பார்த்துட்டீங்க. அதனால ராகு பகவான் அந்த அளவுக்கு உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாரு. குருவோடைய கோச்சாரம் நல்லா பலமா இருக்கிறதுனால, guru ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே இனி படிப்படியாக விலகுமா? எஸ், நிச்சயமாக விலகும். ஆல்ரெடி தொழில் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லவே இல்லைங்க, நாங்க வந்து அதே இடத்துல இருக்கிறோம், ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற தொழில்ல இல்லவே இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை செல்வத்தோட கூடிய மதிப்பு மரியாதை கௌரவம் தொழில் சார்ந்த விஷயத்துக்கும் இந்த கோச்சாரம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஏழரை சனி ஆல்ரெடி நீங்க கடந்து வந்திருக்கீங்க.
வந்த உங்களுக்கு இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு பேக் ஹேண்டாக ஒரு கிரகம் இருக்குது. என்னைய வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு, இந்த பிரச்சனை நடக்கிற மாதிரி வந்து நான் சட்டுன்னு திரும்பினா இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு பாதிப்புமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தைரியமாக தென்னம்பிக்கையாக தெம்பா சொல்கிற மாதிரி தான் இந்த குருவுடைய கோச்சாரம் இருக்குது. அப்போ கெட்டதுலேயே ஒரு நல்ல விஷயமாக குரு பா குரு வந்து ராகுவை பார்க்கறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக. இந்த நேரம் பாருங்க, சாமி கும்பிட சொன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். அந்த அளவுக்கு சாமியா ஹோப்பே இல்லை எங்களுக்கு, சாமி இருந்தால் எங்களை இப்படி பார்த்துருக்குமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் தான் ஓடிட்டு இருக்கும். இனி அது எல்லாமே மாறப்போகுது. நிச்சயமாக பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய ஏற்றங்களும் குழந்தை பேரும் மகரம் மற்றும் கும்பம் ரெண்டுக்குமே சூப்பர். அதுல கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் தர யோகமாக இருக்குது இந்த குருவுடைய பெயர்ச்சி. குருக்கு சனியும் கேந்திரத்துல இருக்கிறனால பணம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள்லாம் விலகி இனி சுமூகமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்துல பயணிக்கும், நாளைக்கு அதே கிரகம் வேறு நட்சத்திரத்துல பயணிக்கும். இப்ப பிறந்த கால ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம், கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமா கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.